சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ?
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறதான தலைப்பு, சோர்ந்து போகிறவனுக்கு தேவ பலன். ஆதாரமான வசனம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவன் பலன் அவர் பலன் கொடுக்கிறார். சோர்வு என்று சொல்லும்போது, இந்த சோர்வு வரும்போது நமக்கு பலவீனத்தை கொண்டு வருகிறது. சோர்வு வந்தால் பலவீனம் வரும். இந்த சோர்வு மூன்று நிலைமைகளை நமக்கு வருகிறது. ஆவி, ஆத்மா, சரீரத்திலே. ஆவியிலே நமக்கு சோர்வு, மற்றவர்கள் பேசுகிற வார்த்தையினாலே, மற்றவர்கள் நமக்கு செய்கிற செயல்களினாலே நமக்கு சோர்வு வருகிறது. மற்றவர்களுடைய நடத்தையினாலே, நம்மோடு கூட இருக்கிறவர்கள், நம் நம்பினவர்கள் செய்கிற அந்த காரியங்களை நிமித்தமாக நமக்கு சோர்வு வருகிறது. நமக்கு எதிராய் செய்கிற அந்த காரியங்கள், எதிராய் யார் வந்தாலும் அந்த காரியங்களை நாம் ஃபேஸ் பண்ண முடியாத நிலைமை நமக்கு ஏற்படும் போது அப்பொழுது நமக்கு சோர்வு வருகிறது. இரண்டாவது, சரீரத்திலே சோர்வு எப்பொழுது வருகிறது என்றால், நாம் அதிக தூரம் நடந்து போகும்போது நாம் நடந்து போகும்போது சோர்வு அடைகிறோம். நம்முடைய சரீரத்திலே சோர்வு ஏற்படுகிறது. தாகத்தினாலே சோர்வு வருகிறது, அல்லது சாப்பிடாததுனாலே சோர்வு வருகிறது, வியாதியினாலே நமக்கு சோர்வு வருகிறது. இந்த மனசோர்வானது நமக்கு வியாதியை கூட கொண்டு வருகிறது. இந்த சோர்வை நாம் அகற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த சோர்வை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது? சோர்ந்து போன தேவ மனிதர்களை குறித்து நாம் வேதத்தின் மூலமாக ஆராய்ந்து பார்க்கும்போது சில தேவ மனிதர்களை வேதம் நமக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கிறது. எண்ணாகமத்தின் புத்தகம் பதினோராம் அதிகாரம், எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுது என்னை கொன்று போடும் என்று வேண்டிக் கொண்டான். இங்கே மோசே சொல்லுகிறான், இந்த உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு என்னை கொன்று போடும் என்று. இந்த மோசே குறித்து வேதம் சொல்லுகிற காரியம், தேவனோடு கூட முகமுகமாய் பேசினவன், தேவனோடு கூட உறவு கொண்டவன், தேவனோடு கூட உறவாடினவன், தேவனுடைய அற்புதங்களை கண்டவன், செங்கடலை இரண்டாய் பிளந்தவன், இப்படிப்பட்ட காரியங்களை செய்தவன், பத்து வாதைகளை இஸ்ரவேலில் தேசத்திலே, எகிப்து தேசத்திலே பத்து வாதைகளை செய்து காண்பித்தவன், பத்து கட்டளைகளை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு வந்து மனிதர்களுக்கு கொடுத்தவன், இஸ்ரவேல் தேசத்துக்கு கொடுத்தவன். அப்படிப்பட்ட ஒரு மோசே சொல்லுகிறான், மோசே குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று சாட்சி பெற்றவன். அப்படிப்பட்ட மோசே இந்த வார்த்தையை சொல்கிறான், என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுது என்னை கொன்று போடும் என்று அவன் வேண்டிக் கொள்கிறான். என்னை கொன்று போடும் ஆண்டவர், என்னால் தாங்க முடியல சோர்வு. ஏன் இந்த சோர்வு, என்ன சோர்வு அவனுக்கு வந்தது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நான்காவது வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பின்பு அவர்களுக்குள் இருந்த பல சாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்களானார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார் என்று கேட்டார்கள். இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் அழுது எங்களுக்கு இறைச்சி வேண்டும் என்று அவர்கள் அழுகிறதை மோசே பார்க்கிறான். முகமுகமாய் தேவனை தரிசித்த மனுஷன். இந்த மனுஷனிடத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கி கொண்டு வருகிறான். வனாந்திரத்திலே அவர்கள் கேட்கிறார்கள் மோசேயிடத்திலே, எங்களுக்கு இறைச்சி கொடு. முறுமுறுக்கிறார்கள் மோசேக்கு விரோதமாக, தேவ மனுஷனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். இந்த முறுமுறுப்பை தாங்கிக் கொள்ள முடியல மோசேயினால. அற்புதத்தை கண்ட ஜனம், நானும் சாதாரண மனுஷன் தானே, என்னிடத்துல வந்து இப்படி அழுகிறார்களே இவர்கள், நான் என்ன செய்ய முடியும்? சோர்வு அவனுக்குள்ள வந்து விட்டது. ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபிக்கிறான், நான் என்ன செய்வது ஆண்டவரே, எனக்கு தெரியல, என்னை கொன்று போடு ஆண்டவரே, இந்த ஜனங்கள் கிட்ட என்னால முடியல ஆண்டவரே என்று அவன் ஆண்டவரிடத்துல போராடுகிறான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நமக்கும் கூட வருகிறது. அநேகர் நமக்கு எதிராய் வருகிறார்கள், நமக்கு விரோதமாய் செய்கிறவர்கள், நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், நாம் நம்பினவர்கள் தான், நம்மோடு கூட இருந்தவர்கள் தான் நம்மை பகைக்கிறார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாம் கடந்து போகிறோம். சோர்வு அப்படி மன ஒரு மன சோர்வை நமக்கு கொடு கொண்டு வருகிறது. இந்த சோர்விலிருந்து நாம் விலக வேண்டும். இந்த சோர்விலிருந்து நம்மை பலப்படுத்தும்படியாக தான் ஆண்டவர் நம்மோடு கூட கடந்து வருகிறார். இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது இன்னொரு மனிதனை கூட வேதம் நமக்கு அடையாளம் காண்பிக்கிறது. அநேக மனிதர்களை வேதாகமம் நமக்கு அடையாளம் காண்பித்தாலும் மிக முக்கியமான ஒரு சிலரை குறித்து நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். தாவீது ராஜா, சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். என் தேவனே, என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது, ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலைகளிலும் உம்மை நினைக்கிறேன். இங்க தாவீது ராஜா சொல்கிறார், என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது. இந்த கலக்கம் ஏன்? இந்த கலக்கத்துக்குரிய காரியம் என்ன என்று பார்க்கும்போது, ஒரு பக்கம் பெலிஸ்தர்கள், பெலிஸ்தர்களினாலே பிரச்சனை, இன்னொரு பக்கம் தன்னுடைய மாமனினாலே பிரச்சனை. சவுல் ராஜா மாமன், தன்னுடைய மாமன் கொல்ல வகை தேடி கொண்டிருக்கிறான். இன்னொரு பக்கம் தன் சொந்த குமாரனாலே பிரச்சனை, சொந்த குமாரன் அப்சலோம். இந்த சொந்த குமாரன் தன்னை கொலை செய்யும்படியாக வகை தேடி திரிகிறான். இப்படி எல்லா பக்கத்திலேயுமே பிரச்சனை. இந்த பிரச்சனை கண்டு அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமா கலங்குகிறது, எனக்குள் என் ஆத்துமா கலங்குகிறது, என் தேவனே என் தேவனே என்று அவர் கதறுகிறதான அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். இங்க ஆண்டவர் இடத்துல அவர் கேட்கிறார், இதே நிலைமையில நாம் இருப்போம் இருக்கிறோம். இன்றைக்கு எல்லா பக்கத்துல இருந்து நமக்கு எதிராக பிரச்சனைகள் வரலாம். மழை போன்ற பிரச்சனைகள், ஒரு பக்கம் புயல் போன்ற பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்திருக்கலாம். ஆனால் நமக்கு பலனை கொடுக்கும்படியாக, சத்துவத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவர் நம்மோடு கூட கடந்து வருகிறார். அவர் நம்மோடு கூட வந்து கொண்டே இருக்கிறார். தேவ சமூகத்தில் நாம் காத்திருக்கும் போது நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரே காரியம், தேவ சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். தேவ சமூகத்தை அதிகமாய் நாம் தேட வேண்டும். தேவ சமூகத்தை நாம் நாட வேண்டும். அந்த தேவ சமூகத்திலே நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது ஆண்டவர் எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், நம்முடைய தலையை போகிற அளவுக்கு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை மாற்றி நமக்கு மெய்யான சமாதானத்தை அவர் கொடுக்கிறார். உண்மையான சமாதானம், சந்தோஷத்தை அவர் கொடுக்கிறார். நம்ம நினைச்சே பார்க்க முடியாது, இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வர முடியுமா, இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியே, இந்த பிரச்சனையில நான் சிக்கிக்கொண்டேன், இந்த பிரச்சனையிலிருந்து நான் அகப்பட முடியுமா, வெளியே வர முடியுமா, முடியவே முடியாது, அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிஞ்சுது என்று சோர்ந்து போயிட்டு இருக்கிறோமா? ஒருவேளை சரீரத்துல சோர்வு வந்தா அந்த சர சரீர சோர்வை நீக்கலாம். அதற்கு தேவையான ஆகாரத்தையும் அதற்கு தேவையான மா மருந்தையும் வைத்தியத்தையும் நாம் கொடுக்கும்போது சரீர பலவீனம் நீங்கி போகும். ஆனால் ஆத்மாவிலே பலவீனம் வரும்போது, ஆத்மாவிலே சோர்வு வரும்போது அதற்கு ஒரே ஒரே தீர்வு மட்டும்தான் தேவ சமூகம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அந்த சோர்வை நீக்க முடியும். அவர்தான் மெய்யான சமாதானத்தை கொடுக்கிறார். அவர்தான் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னார். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்காய் வைத்து போகிறேன் என்று சொன்னார். அவருடைய சமாதானத்தையும் மெய்யான இளைப்பாறுதலையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். இந்த கடைசி நாட்களிலே சோர்ந்து போகிற நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே உட்கார்ந்து ஜெபிப்போம். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய பலவீனங்களை நீக்கி காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுத்து, கழுகுக்கு ஒத்த பலனை நமக்கு கொடுத்து உயர எழும்பி பறக்க வைக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் நம்மை உயர எழும்பி பறக்க வைக்கிறார். அந்த பலனை ஆண்டவர் நமக்கு இன்றைய நாட்களிலே கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதற்கு ஒரே ஒரே காரியம் தேவ சமூகம் மட்டும்தான். அவரோடு கூட தனித்திருப்பது மட்டும்தான். அந்த தேவ சமூகத்தை நாடும் போது அந்த பலனை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய சோர்வை நீக்கி, ஆவி ஆத்துமா சரீரத்தில் இருக்கிற சோர்வை நீக்கி நமக்கு பலனை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், மற்றவர்களுக்கு முன்பாக நம்மை நிற்க வைக்கிற தேவன். யாரெல்லாம் நம்மை வெட்கப்படுத்தினார்களோ அவர்களுக்கு முன்பாக ஜெயத்தை கொடுத்து அவர்களுக்கு முன்பாக நம்மை நிற்க பண்ணுகிற தேவன். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு நாம் கண்களை மூடி செபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, சோர்வுகளை ஆண்டவர் அகற்றுகிற தேவன் அப்பா ஆண்டவரே, தேவ மனுஷனாகிய ஆண்டவரே, கர்த்தாவே சோதரிக்கிற ஆண்டவரே, மோசே ஆண்டவரே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனா இருந்தான் ஆண்டவரே. தாவீதை குறித்து வாசிக்கும் போது ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று சொன்ன தாவீது அப்பா ஆண்டவரே, அவன் சொல்லுகிறான் ஆண்டவரே, கர்த்தாவே சோதரிக்கிற ஆண்டவரே, என் ஆத்துமா கலங்குகிறது என்று ஆண்டவரே. இன்றைக்கு எத்தனையோ பேர் ஆண்டவரே கலக்கத்தோடும் ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, எத்தனையோ பேர் ஆண்டவரே கண்ணீரோடு கூட ஆண்டவரே சோர்ந்து போன நிலைமையில இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, நீர் ஆற்றி தேற்றி ஆண்டவரே, அப்பா புது பலனை தர வேணுமாக என்கிற ஆண்டவரே, எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.